ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சிவராத்திரிக்கு நான் பிடி கொழுக்கட்டை செய்தேன். அது எப்படி செய்தேன்னு பார்க்கலாம். கடையில் வாங்கின அரிசி மாவு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் போட்டு மிதமான தீ வச்சு வறுத்துக்கலாம். அரிசி மாவு டக்குன்னு அடிப்பிடிச்சிரும். கொஞ்சம் தீ மட்டும் மிதமாக வச்சு கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்து எடுத்துடலாம். வறுத்த அரிசி மாவு நல்லா ஆறினப்புறம் ஜலிச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பெல் எடுத்திருக்கேன். அதுவுமே வறுத்துட்டு அரிசி மாவுலேயே கொட்டிக்கலாம். ரெண்டு ஏலக்காயை நுணுக்கி போட்டுக்கிறேன். பாசிப்பருப்பு வறுத்துட்டு அதுக்கப்புறம் மலர்ந்த மாதிரி வேக வச்சு எடுத்து போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு போட்டுருக்கேன். ஒரு மூடி தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி போட்டுக்கிட்டேன். ஒன்றரை கப்பு வெல்லம் நல்லா நுணுக்கிட்டு ஒரு பவுலில் போட்டு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். அது அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம எல்லா மாவு அரிசி மாவு கூட எல்லாத்தையும் நல்லா கலக்கி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. பாகு வரணும்னு அவசியம் இல்லை, கொதிச்சா போதும். அப்படியே வடிகட்டி இந்த அரிசி மாவுலேயே ஒரு வடி வச்சு வடிகட்டிக்கலாம். எல்லாம் அப்படியே கலக்கி விட்டுறலாம். நான் ரெண்டு மெத்தடில் செய்ய போகிறேன். டைரெக்டாக அந்த மெத்தட்லேயே காமிச்சிருப்பேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் இது. அதனால் இந்த மாதிரி செய்திருக்கேன். தேவையான அளவு பாகு ஊற்றிக்கலாம், நிறைய ஊற்ற வேண்டாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் உங்களுக்கு பிடிக்கலன்னா நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். இவ்வளோ பாகு மிச்சம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கொழுக்கட்டைக்கு பிடிச்சா கரெக்டாக வந்துடுச்சு. இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நான் இன்னொரு மெத்தட் காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாத்தையும் எடுத்து அப்படியே ஒரு கடாயில் போட்டுடலாம். மிச்சம் இருக்க பாகையும் வெள்ளை பாகையெல்லாம் ஊற்றிட்டு தீ வந்து மிதமான தீயில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடி பிடிச்சிடும் டக்குன்னு, அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அந்த மாதிரி செய்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட இது சூப்பராக இருக்கும். அரிசி மாவும் நல்லா வறுப்பட்டுருச்சு. நம்ம வணக்கும் போது நல்லாவே இன்னுமே நல்லா வெந்துடும். டைரெக்டாக நான் அப்படியே வெள்ளைப்பாகு நீங்கள் அந்த தனியாக வெல்லம் பாகு ஊற்றி கலக்கணுன்ற அவசியம் இல்லைன்னா ஒரு கடாயில் இந்த மாவெல்லாம் போட்டுட்டு வெள்ளைப்பாகு டைரெக்டாக அதில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். அப்புறம் நல்லா அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். தீ வந்து ரொம்ப சிம்மில் வச்சே கிண்டிக்கலாம். கொஞ்சம் சூடாகிற வரலும் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டால் மாவு நல்லா கெட்டிமாயிருச்சு பாருங்கள். நெய் உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் நெய் போடல, அந்த அளவு தான் போட்டிருக்கேன். எல்லாம் ஒரே மாதிரி சமன்படுத்திட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ் அணைச்சிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா உருண்டைக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அப்போ தான் கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வரும். ஸ்டவ் அணைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மூடி வைக்கிறேன். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கொழுக்கட்டை மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம பிடிச்சோம்னா நம்ம அப்படியே அஞ்சு வரலும் அப்படியே பதியணும் அதில் கொழுக்கட்டைக்கு. இந்த மாதிரி செய்யும்போது கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அப்படியே எடுத்து ஒரு ஸ்டீமர் தட்டில் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன், அதில் வச்சுக்கிறேன். இட்லி பாத்திரம் ஸ்டவ் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். நல்லா தண்ணி காஞ்சப்புறம் நல்லா தண்ணி கொதிச்சிடணும். அந்த சமயத்தில் நம்ம கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். நம்மளுக்கு சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக வந்திருக்கு பாருங்கள் கொழுக்கட்டை.
நான் இந்த சிவராத்திரிக்கு இந்த இந்த நைவேத்தியம் தான் செய்து சாமிக்கு படைத்தேன். டேஸ்ட்டு கூட ரொம்பவே அருமையாக இருந்ததுங்க. மிச்சம் இருக்க கொழுக்கட்டையும் அதே போல் பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.